திமுக அரசுக்கு எதிராக விரைவில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்படும். பா.ம.க செய்தி தொடர்பாளர் வழக்கறிஞர் பாலு எடப்பாடியில் பேட்டி. அதானி குழுமத்துடன் திமுக அரசுக்கு உள்ள தொடர்பினை அமல்படுத்தப்படும் வகையில் விரைவில் உச்சநீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு தொடரப்படும் என பாட்டாளி மக்கள் கட்சி செய்தி தொடர்பாளர் வழக்கறிஞர் பாலு தெரிவித்துள்ளார். சேலம் தெற்கு மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சி பொதுக்குழு கூட்டம் எடப்பாடி அடுத்த வெள்ளாண்டி வலசு பகுதியில் நடைபெற்றது. நகர செயலாளர் KPM Shanmugam தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பாட்டாளி மக்கள் கட்சியின் செய்தி தொடர்பாளர் வழக்கறிஞர் பாலு மாவட்டத்தில் கட்சியின் வளர்ச்சி பணிகள் குறித்தும் பா.ம.க சார்பில் நடைபெறவுள்ள உழவர் பேரியக்க மாநாட்டு முன்னேற்பாடுகள் குறித்தும் பல்வேறு ஆலோசனைகளை கட்சி நிர்வாகிகளுக்கு வழங்கினார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து அவர் கூறுகையில், கடந்த ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் திமுக தலைவர் கருணாநிதி கைது செய்யப்பட்ட நிலையில் அதிமுகவுடன் பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணியில் இருந்தபோதும் கருணாநிதியை சிறையில் சென்று சந்தித்தவர் டாக்டர் ராமதாஸ். இந்நிலையில் தற்போதைய தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலினுடன் அதானி சந்திப்பு குறித்து நியாயமான கேள்வியை எழுப்பிய டாக்டர் ராமதாஸை இழிவுபடுத்திடும் வகையில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் விமர்சித்துள்ளார். இதனை கண்டிக்கும் வகையில் தன் எழுச்சியாக தமிழகம் முழுவதும் பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் அவர்களை பயங்கரவாதிகளைப் போல் கைது செய்து பல்வேறு சிறையில் திமுக அரசு அடைத்து வருகிறது. இதற்கு தக்க பாடம் புகட்டும் வகையில் அடுத்து வரும் சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தில் சிதறி கிடக்கும் அனைத்து கட்சிகளையும் ஓர் அணியாக ஒன்று திரட்டி கூட்டணி அமைத்து திமுகவை தோற்கடிப்போம் என கூறினார். மேலும் தமிழகத்தில் மின் கட்டண உயர்வால் மக்கள் பாதிப்பிற்கு உள்ளாகியுள்ள நிலையில் தமிழக முதல்வர் மற்றும் அதானி சந்திப்பு மற்றும் அமெரிக்காவில் வெளியிடப்பட்டுள்ள ஊழல் குற்றச்சாட்டு உள்ளிட்டவை பல்வேறு சந்தேகங்களை தமிழக மக்களுக்கு கிளப்பி உள்ளது. இது குறித்து அரசு வெள்ளை அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும். தவறும் பட்சத்தில் இப்பிரச்சனையில் உள்ள உண்மை தன்மையை வெளிப்படுத்தும் வகையில் திமுக அரசின் மீது பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக உச்சநீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு தொடரப்படும் என கூறினார். மேலும் கடந்த ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்ட வன்னியர்களுக்கான 10.5% உள் ஒதுக்கீட்டு மீண்டும் நடைமுறைப்படுத்தப்படும் என கூறி வந்த தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அதற்குரிய தரவுகளை திரட்டும் பணி மத்திய அரசுடையது என கூறி நம்பிக்கை மோசடி செய்துள்ளார். இதனை மறைக்கும் விதமாக விழுப்புரத்தில் தியாகிகளுக்கு அரசு சார்பில் மணிமண்டபம் திறக்க உள்ளனர். அந்த மணிமண்டபத்தினை திறப்பதற்கு முன்பாக தமிழகத்தில் வன்னியர்களுக்கான 10.5% உள் ஒதுக்கீட்டினை அமல்படுத்திவிட வேண்டும் என கூறினார். மேலும் எடப்பாடி நகர்ப்புற பகுதியில் திமுக ஆட்சி காலத்தில் எந்த ஒரு திட்ட பணிகளும் மேற்கொள்ளப்படவில்லை எனவும் நகரில் சுகாதாரம், தூய்மை பணியில் உள்ளிட்டவை வெகுவாக பாதிக்கப்பட்டு உள்ளதாக குற்றஞ்சாட்டி பேசினார். நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் செல்வகுமார், மாவட்ட தலைவர் முத்துசாமி, மாநில செயற்குழு உறுப்பினர் அண்ணாதுரை, சி.கே. ரவி, குமாரசாமி உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் பலருடன் இருந்தனர்.
இது தொடர்பான ஒரு வெள்ளை அறிக்கையை தமிழக அரசு வெளியிட தவறினால் உயர்நீதிமன்றத்தில் இந்த புகார்கள், அமெரிக்கா குற்றப்பத்திரிகை, அதானி தமிழக முதலமைச்சர் சந்திப்பு, இது தொடர்பாக ஒரு பொதுநல வழக்கை தாக்கல் செய்வோம் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். அதே வேளையில் இந்த எடப்பாடி தொகுதியில் பல்வேறு அடிப்படை பணிகள் அரசால் நிறைவேற்றப்படவில்லை என்ற குற்றச்சாட்டும் விமர்சனங்களும் பொதுமக்கள் மத்தியில் இருந்து வருகிறது. குறிப்பாக சரபங்கா நதி சுத்தப்படுத்தப்படாமல் கழிவு நீர்கள் கலந்து அதன் மூலமாக பெரிய மாசு ஏற்படுகிறது என்ற கடுமையான குற்றச்சாட்டு தமிழக அரசு மீது சுமத்தப்படுகிறது. சரபங்கா நதி உடனடியாக சுத்தப்படுத்தப்பட வேண்டும். அங்கே கழிவு நீர்கள் கலப்பதை தடுப்பதற்கான உரிய நடவடிக்கைகளை இந்த நகராட்சி நிர்வாகமும் தமிழக அரசும் மேற்கொள்ள வேண்டும். அதோடு நகர சாலைகள், இந்த எடப்பாடி நகராட்சியினுடைய சாலைகள் சுத்தப்படுத்தப்படாமல் போக்குவரத்து செல்வதற்கு கூட உரிய வசதி இல்லாத அளவிற்கு சாலையை பயன்படுத்தக்கூடிய வாகன ஓட்டிகள் பெரும் சிரமத்தை அனுபவித்து வருகிறார்கள். இதையெல்லாம் புரிந்து கொண்டு எடப்பாடி நகராட்சி எந்த பணியும் மேற்கொள்ளாமல் அமைதி காத்து வருவது மக்களிடத்தில் பெரும் கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதே போன்று இந்த நகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகள் பெருமளவில் குப்பை பெரும் மேடாக சுமந்து கிடக்கிறது. அதன் காரணமாக இது ஒரு மாசு நகரமாக, தமிழகத்திலேயே குப்பைகள் நிறைந்த ஒரு நகரமாக எடப்பாடி நகரம் இருப்பதாக மக்கள் பெருமளவில் கவலை தெரிவிக்கிறார்கள். அதே போன்று மழைக்காலத்தில் வரக்கூடிய நீர் முழுமையாக இங்கு இருக்கக்கூடிய சிறு மற்றும் பெரு ஏரிகளுக்கு செல்வதற்கு இடையூறாக அந்த நீர் செல்லக்கூடிய வாய்க்கால்கள் சுத்தப்படுத்தப்படாமல் இருக்கக்கூடிய காரணத்தினால் ஏரிகள் முழுமையாக நிரம்ப முடியாத ஒரு நிலை இருந்து வருகிறது. எனவே இதையெல்லாம் கருத்திலே கொண்டு தமிழக அரசும் எடப்பாடி நகராட்சியும் விரைந்து இந்த பகுதி மக்களுடைய அடிப்படை தேவைகளை, பிரச்சனைகளை நிறைவேற்றி தர வேண்டுமாய் உங்கள் மூலமாக கேட்டுக்கொள்கிறேன்.
பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் திரு ராமதாஸ் அவர்கள் வேண்டுமென்று பிரச்சனையை பூதாகரப்படுத்துகிறார்னு திமுக ஒரு குற்றம் சாட்டி.
தமிழக முதலமைச்சரே அந்த பேட்டியில அப்படி சொல்லிட்டு அவர் போறாரு. அந்த துறை சார்ந்த அமைச்சர் என்ன விளக்கம் கொடுத்திருக்கிறார்? அதானி சந்தித்தது உண்மையா இல்லையா? அமைச்சர் விளக்கம் சொல்லியிருக்கிறாரா? அமெரிக்காவில் இருக்கக்கூடிய குற்றப்பத்திரிகையில் தாக்கல் செய்யப்பட்ட அந்த குற்றப்பத்திரிகையில் டான்ஜெட்கோ நிறுவனத்தினுடைய பெயர் ஏன் இடம்பெற்றது என்று சொல்லியிருக்கிறாரா? அவர் என்ன சொல்றாருன்னா, தமிழக மின்சாரத்துறையும் அதானி நிறுவனமும் நேரடியாக நாங்கள் ஒப்பந்தம் செய்து கொள்ளவில்லை என்றுதான் அந்த துறையை சார்ந்த அமைச்சர் பதில் சொன்னார். நாங்களும் அதை ஒற்றுக்கொள்கிறோம். நேரடியாக தனியாரிடமிருந்து மின்சாரத்தை ஒரு மாநில அரசு வாங்க முடியாது. அது தேசிய அளவில் இருக்கக்கூடிய Solar Energy Corporation of India என்று சொல்லக்கூடிய நிறுவனத்திற்கு தனியார் நிறுவனங்கள் விற்பனை செய்து அதன் மூலமாகத்தான் நாம் வாங்க முடியும். எனவே இந்த ஊழல் என்பது இப்படிதான் நடைபெற்றிருக்கிறது. இது குறித்து தமிழக அமைச்சர், மின்துறை அமைச்சர் உரிய தகவல் இதுவரையில் சொல்லவில்லை. எனவே இதன் மூலமாக இன்றைக்கு உங்கள் மூலமாக எழுப்பியிருக்கக்கூடிய இந்த 6 கேள்விகளுக்கு தமிழக முதலமைச்சர் உடனடியாக பதில் சொல்ல வேண்டும். இதை பதில் சொல்லுகின்ற வரை எங்களுடைய போராட்டம் என்பதும் இந்த பிரச்சனையை மக்களுக்கு கொண்டு சேர்ப்பதையும் சட்ட ரீதியாக இந்த பிரச்சனையை அணுகுவதையும் நாங்கள் விடப்போவதில்லை.